ஹலோ ஆல், நமஸ்காரம். கும்பமேளா கதைகள் வரிசையில் அந்த சீரீஸில் இது அடுத்த கதை, அதோட கண்டினியூஷன். நம்ம முன்னாடி பார்த்த கதையில் வாசுகியை கயராக்கி, வாசுகிங்கிற பாம்பை மந்திர மலையை மத்தாக்கி, விஷ்ணு பகவானை அடியில் ஆமையா உட்கார வச்சு, கூர்மான்னா ஆமை தானே, கூர்மாவதாரம் எடுக்க வச்சு அவர் ஆமையா இருக்க வச்சு தேவர்களும் அசுரர்களும் ஒரு ஒரு பக்கம் நின்று கடையறான். எதை எடுக்க? அமிர்தத்தை எடுக்க. அமிர்தத்தை எடுக்க கடைஞ்சாக்கா ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி முதல்ல கிடைச்சது ஆலகால விஷம், ஹலாஹல விஷம் அப்படின்ற விஷம். இது என்னடா அது, நம்ம எடுக்க போனது என்னமோ அமிர்தம், கிடைச்சது என்னமோ விஷமா இருக்கே, இது எங்கேயுமே மேட்ச் ஆலையே அப்படின்னா பகவான் நமக்கு அப்படித்தான் ஆரம்பிப்பார். ஓகே, அப்படிதான் நான் நினைக்கிறேன். எனக்கு கூட என்னோட டுவெண்ட்டீஸ் டுவெண்ட்டீஸ் தேர்ட்டிஸ்லலாம் டுவெண்ட்டீஸ் இல்லை தேர்ட்டிஸ்லலாம் கோவிலுக்கு நான் வந்து அப்போ ஹைதராபாத்தில் இருந்தேன். அப்போ அங்கேருந்து சென்னை வரைச்சே, கும்பகோணம் வரைச்சே கோவிலுக்கெல்லாம் போனால், போயிட்டு திரும்பி ஆற்றுக்கு போனால் ஏதோ ஒரு சண்டை நடக்கும். நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் நான் போகும்போது திரும்பி போனால் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சண்டை நடக்கும். அப்போது ஒரு ஸ்டேஜில் எனக்கு என்ன தோண வச்சதுன்னா, கோவிலுக்கு போனால் பிரச்சனை வருது வீட்டில், இன்னும் கோவிலுக்கு போகிறத நிறுத்திக்கணுமான்னு தெரியலையே அப்படின்னு. ஆனால் கோவிலுக்கு உள்ளே போயிட்டு வர வரைக்கும் அந்த ஒரு சந்தோஷம், மனநிறைவு, ஒரு ஒரு ஆ ஒரு ஒரு அமைதி இருக்குது பாருங்க, அது ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஓகே, இதை பேர் பண்ணிக்கலாம், அது கிடைக்கிறதே அப்படின்னு சொல்லி அந்த கோவிலுக்கு போகிறதுங்கிற ஜேர்னியை கண்டினியூ பண்ணிக்க ஆரம்பித்தேன். எங்கேயாவது யாரோடையா சண்டை, யாரோடையும் சண்டை ஆகலை, எல்லாரோடையும் நல்லா இருக்குன்னா காரில் வரும்போது எய்த்தாப்பில் எவனோட மோதி சண்டையாவது ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எனக்கு அந்த பிரச்சனை இருந்தது அப்போது. பட் அதை கண்டினியூஸாக இன்னும் ரெகுலராக கோவிலுக்கு போக ஆரம்பித்த உடனேயே அது டக்குன்னு நின்றுது. எனக்கு இந்த இந்த கதை படிக்கும்போது அதுதான் ஞாபகம் வந்தது. ஒரு நல்ல விஷயத்தை தேடி போகும்போது நமக்குள்ளே இருக்கிற கெட்ட விஷயம்தான் ஃபஸ்ட்டு மேலே வந்து நான் இருக்கேன் பாரு, என்னை அட்ரஸ் பண்ணாமல் உனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடச்சிடுமா அப்படின்னு வந்து நிற்கும் போல இருக்கு. அப்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது முத முதல்ல வந்தது ஆலகால விஷம். இப்போ இந்த ஆலகால விஷத்தை யாரானு சுவாசிச்சாலே அவுட்டு. இவ போனதே அமரராக இருக்கணும், அப்படி அந்த அமிர்தத்தை எடுத்துக்கணும், எனர்ஜி is down and up ஆயின்னு இருக்கு, டெம்ப் டெம்பரரியாக இல்லாமல் பெர்மனண்ட்டாக எனர்ஜைஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இவ கடையிறதே கடையிறா. ஆனால் கிடச்சது என்னடான்னா ஆலகால விஷம். சரி, இவ யாருக்காவது அதை அக்செப்ட் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இருக்கான்னா யாருக்குமே அந்த கெப்பாசிட்டி கிடையாது.
என்னதான் பண்ணுவா? எல்லாரும் கடந்து ஓடினா சிவபெருமான்ட்ட கைலாசத்தை நோக்கி ஓடினா, பகவானே இந்த மாதிரி ஆயிடுத்து, எங்களுக்கு ஆளு கால விஷம் வந்து நிற்கிறது, அங்கே கிட்டக்கையா போக முடியல, போனாலே மூச்சு முட்டுறது, யாராவது செத்து கித்து போயிட்டா என்ன பண்றது, அதை சுவாசிச்சாலே உயிர் போயிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு மோசமான விஷயமா இருக்கு, நீங்க தான் அதை ஸ்வீகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்குறான். ஏன் சிவபெருமானை பார்த்து கேட்டான்னு நான் எனக்கு இந்த கதை சின்ன வயசுல தெரியும் பொழுதேலேருந்து ரொம்ப என்ன என்னன்னா, சிவபெருமானை பார்த்து ஏன் கேட்பா, அப்போ அவருக்கு ஏதாவது ஒன்று ஆனா பரவாயில்லையா, அப்போ அவ பக்தி என்ன பக்தி கம்மின்னு தானே அர்த்தம் அப்படின்னு நான் வந்து எங்கள் அத்தங்காலாம் இந்த கதையெல்லாம் சொல்லும்போது நான் கேட்டிருக்கேன். அப்போ அவெல்லாம் வந்து அவருக்கு தான் ஒன்றும் ஆகாதே, அவர் தான் இருக்கிறதுலே பெரிய உமாச்சியாச்சே அப்படின்னு கதை சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி சிவபெருமான்கிட்ட போய் ஏன் கேட்டா அப்படின்னா, அவருக்கு அமிர்தத்தினாலையும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, விஷத்தினாலையும் ஒன்றும் கெடுதல் பண்ண முடியாது, அவர் அதெல்லாம் கடந்தவராச்சே இல்லையா, அதனால அவர்கிட்ட போய் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆளுக்கால விஷத்தை எடுத்து விழுங்குறார். விழுங்கின உடனே பார்வதி தேவி கழுத்தோடு நிறுத்திக்கோங்கன்னு கழுத்துல அப்படி கை வச்சுடுறா, உள்ளே இறங்கிடக்கூடாது அப்படின்னு. இது வந்து ஒரு சத்சங்கு வந்து நார்த் இந்தியாவில் யாரோ ஒரு பெரிய செயின்ட் பண்ணார். அவரோட சத்சங்கில் இந்த இதுக்கு இதுக்கான ஒரு விளக்கத்தை நான் கேட்டேன். இது கேட்டு கொஞ்ச நாள் ஆச்சு. ஹிந்தி சத்சங் அது. அவர் சொல்கிறார், இதுக்கு அர்த்தம் என்னவா அப்படின்னா, பார்வதி தேவிக்கும் தெரியும் விஷத்தை உள்ள முழுங்கினத்துக்கோசரம் சிவபெருமானுக்கு ஒன்றும் ஆயிடாதுன்னு, உள்ள ஏன் இறங்கக்கூடாதுன்னு நினச்சாலாம் சிவனோட ஹிருதயம்தான் ராமராம், சிவனோட ஹிருதயத்தான் ராமராம், அங்கே ராமர் இருக்காராம். ராமர் சுனித்தமானவர், ராமர் வந்து சாஃப்ட் அண்ட் சொஃபஸ்டிகேட்டட், ஆலகால விஷம் அவர் அவர் வரைக்கும் இறங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சிவபெருமான் இச்சை பிரகாரம் பார்வதி தேவி இங்கே வரைக்கும் நிறுத்தினாலாம். அதனால தான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் அப்படிங்கிற பேர் வந்தது. நீளமான கண்டம்னா கழுத்து, நீலகண்டன் அப்படிங்கிற பேர் அதனால தான் சிவபெருமானுக்கு வந்தது. நார்த்லலாம் நீல்கண்ட் அப்படிங்கிறா சிவபெருமானை. ஸோ இதுதான் வந்து ஆலகால விஷத்தை அவர் முழுங்கி அவருக்கு இந்த வர அமிர்தத்தினாலையும் பிரயோஜனம் கிடையாது, வர மற்ற மற்ற விஷயங்கள்னாலையும் அவருக்கு ஒன்றும் பிரயோஜனம் இருக்க போகிறதில்ல. ஆனால் கஷ்டம்னு வரும்போது இந்த கஷ்டத்தை யார்கிட்ட கொடுத்தா நம்ம நமக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறத தேவர்களாவே ஆனாலும் அவளுக்கும் அபயம் கொடுக்கணும்னா அது சிவபெருமானால மாத்திரம்தான் முடியுங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நான் புரிஞ்சின்றது.
Such a great and fantastic realisation இந்த ஸ்டோரிஸ்லாம் நம்மளுக்கு கொடுக்கறது. என்ன பெரிய ஸ்டோரிஸ்ன்னு நிறைய பேர் நினச்சிக்கலாம், ஆனால் அது நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மாற்றுறது இல்லை, நம்மளோட எண்ணங்களை, கருத்துக்களை, என்ன ஓட்டங்களை மாற்றுறது. எனக்கு கும்பமேளா போயிட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன சண்டைகள், ஈகோயிஸ்டிக் ப்ராப்ளம்ஸ் அது இதெல்லாம் இருந்தால் கூட இதெல்லாம் என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ரொம்ப அல்பத்தனமாக இருக்கோங்கிறதுலேருந்து வெளியில் வரணுங்கிற ஒரு பெரிய எண்ணத்தை கொடுத்தது. இல்லைன்னா நம்மெல்லாம் எப்போ கரை சேர போகிறதுக்கான வா அந்த வழியவே பார்த்துருக்க போகிறது இல்லையே. ஸோ அப்படி இப்போ ஆலகால விஷத்தை சிவபெருமான் எடுத்துட்டார். அப்போ ஜாலி அப்படின்னு திருப்பி போய் கடைய ஆரம்பிக்கிறான். அடுத்து வந்தது காமதேனு அப்படிங்கிற ஒரு பசு. மனி மனித முகம் உங்களுக்கே தெரியும், ரெக்கைகள் இருக்கும். காமதேனு நம்ம நிறைய பேர் ஆத்து சுவாமியில ஃபோட்டோலெல்லாம் வச்சுட்டு இருப்போம் நம்ம. அந்த காமதேனு வரா. ஃபார் சம் பர்பஸ் விஷ்ணுவும் சிவனும் காமதேனுவை வசிஷ்ட முனிவர்கிட்ட கொடுக்க சொல்றா. ஸோ அது போய் வசிஷ்ட முனிவர்கிட்ட தங்கிக்கிறது, அவருடைய மகளா போய் தங்கிக்கிறது. காமதேனுக்கு வந்து சுரபின்னு ஒரு பேரு, சுனந்தான்னு ஒரு பேரு, சுமன்னு ஒரு பேரு, நிறைய பேர்கள்ல நிறைய பேர் கூப்பிடுறா. ஆனால் காமன் நேம் வந்து அந்த பாற்கடல்லேருந்து எடுத்தப்போ அதுக்கான நேம் வந்து காமதேனு. அடுத்தது வந்து ஏழு முகத்துல இருக்கிற குதிரை வருது, வெள்ளை கலர்ல குதிரை வருது. இப்போ நிறைய பேர் சொல்றா அரேபியன்ஸ் நம்மக்கிட்ட இன்வேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஹார்ஸுங்கிற ஒரு கான்செப்டே இந்தியன் கல்ச்சருக்குள்ள வந்தது. அதுக்கு முன்னாடிலாம் நம்மக்கிட்ட நமக்கு வந்து குதிரை பழக்கம்லாம் நம்ம நாட்டுக்கு வந்து பழக்கமான ஒரு விஷயம் கிடையாது, நம்மளுக்கு அறிமுகம் குதிரை கிடையாது அப்படின்னு. அஸ்வமேத யாகம்லாம் பண்ணி பண்ணி அவ்வளோ கதையெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. பட் சொல்கிறவா சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏழு முகத்தில் இருக்கிற செவன் ஃபேஸஸ் இருக்கிற குதிரை. இப்போ நீங்கள் அந்த சூரிய பகவானோட குதிரை பார்த்துருக்கீங்களோ, ஏழு குதிரை சில படங்கள்ல இருக்கும், சில கோவில் கல்வெட்டுகளில் ஒரு குதிரைக்கு ஏழு முகம் இருக்கும். ஸோ இது அந்த மாதிரி ஒன்று இருக்கு, அண்ணா ஒன்றா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். உச்சைஸ்ரவஸ் அப்படிங்கிறது அதுக்கு பேர், உச்சைஸ்ரவஸ் அப்படிங்கிறது அந்த குதிரைக்கு பேர். அப்போது இதை வந்து வெள்ளை கலரில் இருக்கு இந்த குதிரையை இந்திரன் எடுத்துக்கிறான் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் சூரிய பகவானுக்கு வாகனமாக போகிறது இது. அதுக்கு அடுத்தது வெள்ளை கலரில் யானை வருது. வெள்ளை கலரில் வர யானைக்கு பேர் ஐராவதம். அந்த யானையையும் இந்திரன் தனக்குன்னு எடுத்துக்கிறான், நான் வச்சுக்கிறேன் இந்த யானையை அப்படின்னு சொல்லி. அந்த யானையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, எல்லா யானைக்கும் ரெண்டு தந்தம் தானே இருக்கும், இந்த யானைக்கு ரெண்டு ரெண்டும் நாலு தந்தம் இருக்கும். ஓகே, அடுத்தது கௌஸ்துபமணி அப்படின்னு ஒன்று வருது. அதாவது இந்த ஜெம்ஸ்லேயே இப்போ ஒரு காமெடியாக கூட சொல்லுவா பாருங்க, நீதா அம்பானி அவ புள்ள கல்யாணத்தில் போட்டுட்டு இருந்த ஒரு மரகத பச்சை நெக்லஸ்ஸு பாகிஸ்தானோட மொத்த ஜிடிபிக்கு சமம், அந்த அளவுக்கு worth, crores and crores and crores and crores and crores worth அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான அதை விட க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸ் அண்ட் விலை மதிப்பிட முடியாத ஒர்த்து உள்ளது தான் இந்த கௌஸ்துபமணி. இப்போ உலகத்திலேயே விலை மதிப்ப முடியாது, இதுக்கான விலையே மதிப்பிட முடியாது, இது வந்து வஸ்திலையும் வஸ்தி அதுலேயும் வஸ்தி அதுலேயும் வஸ்தி அப்படின்னு அது யார்கிட்ட போகும்? பெருமாள்கிட்ட தானே போகும். எல்லாம் திருப்பதி பெருமாள் மாதிரி அவர் தானே எல்லாத்தையும் வச்சுட்டு இருப்பார், அவர் தான் அதுக்கெல்லாம் அதை வச்சுக்க வே வேண்டிய லெவலில் லெவல் மெயின்டைன் பண்ணுறது அவர் ஒருத்தர் தானே. அப்போது அது விஷ்ணுக்கிட்டே போயிடுறது, பெருமாள்கிட்ட போயிடுறது. அடுத்தது கல்ப விருட்சம் கிடைக்கிறது. இந்த கல்ப விருட்சம்ங்கிறது தான் கல்ப தருங்கிறா. இந்த கல்ப விருட்சத்தை வந்து இந்திரன் தங்கிட்ட சொர்க்கலோகத்தில் இந்திரலோகத்தில் வச்சுன்னுடுறான். அதுக்கு அடுத்தது பாரிஜாத்தம் அப்படின்னு ஒரு மலர் கிடைக்கிறது. அந்த செடியோட செடியோட அந்த பாரிஜாத்த செடியோட அந்த மலர்கள் வருது. விஷ்ணு பகவானுக்கு எல்லா இன்ஃபேக்ட் எல்லா சுவாமிக்குமே பிரீத்தியான மலர் வந்து இந்த பாரிஜாத்த மலர். இந்த மலரால் சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு அந்த மலர்களை நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிறா. அந்த பாரிஜாத்த செடி வந்து இந்திரலோகத்துக்கு இந்திரன் எடுத்துன்னு போயிடுறான். ஆனால் நம்மக்கிட்ட இப்போல்லாம் விற்கிறது, இப்போ சில பேர் ஆற்றுல அந்த க ரொம்ப அபூர்வமாக பாரிஜாத்த செடிகள்லாம் பார்க்குறோமே. எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இதுக்கு தெலுங்குல என்டி ராமாராவ் வந்து ஒரு படம் நடிச்சிருப்பார். ப அந்த சத்யபாமாவா இவா நடிச்சிருப்பா, நம்ம ஜமுனா அப்படின்ற ஒரு பழைய காலத்து ஆக்ட்ரஸ் நடிச்சிருப்பா அந்த அம்மா. அப்போது அதில் வந்து சத்யபாமா கேட்குறா அப்படிங்கிறதுனால பாரிஜாத்தத்தை இந்திரலோகத்திலேருந்து கிருஷ்ணர் வரவழைச்சு நம்ம பூலோகத்தில் நட்டு அப்படிதான் வந்து பாரிஜாத்தம் வந்து பூலோகத்தில் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்குது. அப்போ அந்த பாரிஜாத்தம் நமக்கு இங்கே இந்தியாவில் அவைலபிளாக இருக்குது கிருஷ்ணர் உபயத்தினால. ஓகே, அடுத்தது வருணி அப்படின்னு ஒரு பானம். அது பானம்னா ஆல்கஹால் மாதிரியான ஒரு ட்ரிங்க்ஸ். பாற்கடலில் கிடச்சதுக்கு அப்புறம் தான் நாடு வீணாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். அது கிடைக்காமையே இருந்திருந்தால் அது இன்னும் கொஞ்சம் நம்மலாம் ஹியூமன் ரேஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப ப்ராப்பராக இருந்திருப்போம் போல இருக்குது. பாற்கடலில் தான் அதுவும் கிடச்சிருக்கு. ஓகே, அடுத்தது கிடச்சது ரம்பா. ரம் மேனகா திலோத்தமா வரிசையில் வரா இல்லையா, அந்த ரம்பாவும் அங்கே தான் கிடச்சிருக்கா. அடுத்தது கிடைச்சது லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி கிடச்சிருக்கா. வரும்போதே நிறைய பேர் மாதான்னு கையெடுத்து கும்பிட்டா வயாட்ட தான் இருக்கணும். இந்திரன் மாதிரி சில பேர் ஆசைப்பட்டா, ஆனாலும் அதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? அதனால் அதுவும் போய் அடைஞ்சது வந்து விஷ்ணு பகவானை தான். விஷ்ணு பகவான் தான் அதனுடைய தர்ம பத்தினியை எடுத்துட்டார். அதுக்கு அடுத்து கிடச்சது பாஞ்சஜன்ய சங்கு.
கிருஷ்ணர் ஊதுவாரே பாஞ்சஜன்ய சங்கம். இப்போ மகாவிஷ்ணுவோட மூர்த்திலாம் பார்த்தேன்னா அப் அப்பர் சைடு லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும். லெஃப்ட் ஹேண்டோட அப்பர் சைடு நாலு கரங்கள் இல்லையா விஷ்ணு பகவானுக்கு, மேல் பக்கமாக இருக்கிற லெஃப்ட் சைடு கையில், இடது கையில் அவர் பாஞ்சஜன்ய சங்கு தான் வச்சுட்டு இருப்பார். அது இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் பிறை சந்திரனாக இருக்கும். அந்த பிறை சந்திரன் தான் வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ் இஷ்யூஸ்லாம் வந்து கடைசியில் ஏதாவது பிரச்சனைனா யார் உபயம் அபயம் சிவபெருமான் தானே, அவர் தூக்கி தன் தலையிலேயே வச்சு விடுறார். அந்த அந்த கதை நான் அப்புறமா இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். ஓகே, இப்படி ஆறுது. இது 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 மாத்திரம் இல்லாமல் இன்னும் வந்து தன்வந்திரி கிடைக்கிறார். லக்ஷ்மிக்கு அப்புறம் வரார் தன்வந்திரி. அவர் தான் ஆயுர்வேதத்தினுடைய கடவுள்னு சொல்லப்படுறார், விஷ்ணுனுடைய இன்னொரு அவதாரம்னு சொல்லப்படுறார். லக்ஷ்மிக்கு அப்புறம் வந்ததுனால அவர் தான் வந்து லக்ஷ்மியினுடைய பிரதர்னு கூட சில பேர் சொல்கிறா. அதுக்கப்புறமா கடைசியாக வந்தது தான் அமிர்தம். கிடச்செடுத்துப்பா கடைசியா. இப்போ இந்த அமிர்தத்தோட கதையை அடுத்த ஸ்டோரியில் சொல்கிறேன். நமஸ்காரம்.